Sun farms Tamil YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து ஜெர்சி மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், த மாட்டோட முழு தகவலுமே உங்களுக்கு தெரிய வருங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து நம்ம போடக்கூடிய எஃபோர்ட்டுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி டைப் மாடுங்க. தலையீத்து மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு பார்த்திங்கன்னா கன்று போட்டு கிட்டத்தட்ட வந்து இரண்டு மாதங்கள் ஆயிடுச்சுங்க. தற்போதைக்கு வந்து கறவையில் தான் இருக்குதுங்க. காலையில் ஒரு நாலு லிட்டருமே, சாயந்தரம் ஒரு மூணு லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஏழு லிட்டர் கறவை வந்து கொடுத்துட்டு இருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு ரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. ஒரு ஏழு லிட்டர் கறவையில் இருக்குதுங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் சிவகாசி அருகே கார்னேசன் காலனிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானது இல்லைனா கூட இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. வண்டி வாகன வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக கொடுத்துருவாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.